சலங்கை ஒளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியை தான் காட்டுறாங்க. பூமி வந்து பார்த்தோம்னா அவங்க ககனை நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ககன் வந்து நம்மளை விரும்புகிறதா சொல்லிட்டாரு, ஆனால் நம்ம பதிலுக்கு வந்து எதுவுமே சொல்லாமல் வந்துட்டோம் அப்படின்றத பற்றி நினச்சிட்டு இருக்கவும் அப்போ திடீர்னு இங்கே வந்து பூஜை பண்ணுற மாதிரிக்கு சவுண்டு கேட்குது. உடனே யார் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சந்திரா வந்து வரவும் அப்போ வந்து கூடயே அபூர்வா வந்துருந்தாங்க. உடனே அபூர்வாவோட சித்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, யார் பூஜை பண்ணுறாங்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரவும் அப்போ எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நட்சத்திரம் வந்து பார்த்தோம்னா அவங்க பாவாடை தாவணிலாம் உடுத்துக்கிட்டு அவங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே சந்திரா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிக்கவும் அப்போ பூமி அங்கே வந்துருந்தாங்க. பூமி உடனே பார்க்குறாங்க, என்னது நட்சத்திராவுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாச்சு, அது மட்டும் இல்லாமல் அவ பாவாடை தாவணிலாம் உடுத்துக்கிட்டு வந்து இந்த மாதிரிக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காள, இதுக்கு பின்னாடி ஏதாவது சதி வேலை இருக்கும் கண்டிப்பா, இவ சும்மாலாம் இந்த மாதிரி செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு பூமி நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ இங்க பார்க்கும்போது அபூர்வா தான் காட்டுறாங்க. அபூர்வா வந்து அவங்க நட்சத்திரம் அந்த மாதிரிக்கு பண்றதை பார்த்துட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், ஏன்னா சந்திரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நட்சத்திரம் பரவாயில்லையே இப்படிலாம் பண்றாள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அபூர்வாவோட சித்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அபூர்வா நட்சத்திரம் இந்த மாதிரிக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா, ஏன் கண்ணு என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என் பொண்ணுன்னா சும்மாவா என்ன, எப்படியோ சொத்தை எழுதி வாங்கிறதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற போலுக்கு அப்படிங்கவும் அப்போ வந்து சந்திரா வந்து அவங்க பூஜை பண்றதை பார்த்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பூஜை பண்ணி முடிச்சதுமே நட்சத்திரம் பார்த்தோம்னா நேராக சோபா கிட்ட போய், அதாவது சோபா படத்துக்கு முன்னாடி போய் அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கிடவும் இதை பார்த்ததும் சந்திரா இன்னும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததான் வந்து சந்திரா கிட்ட வராங்க. அப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படிங்கவும் உடனே வந்து சந்திரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாருமா, நீ இப்படிலாம் பண்றதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் உடனே பூமி வந்து நினைக்கிறாங்க, இல்ல இல்ல நட்சத்திரா ஏதோ ஒரு பெரிய திட்டத்தையே போட்டுட்டா போலுக்கு, அதனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் அவ பண்ணிட்டு இருக்கிறா, அதுவும் அம்மா போட்டோ கிட்ட முன்னாடி அம்மா கிட்டே அவ ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாள், அப்பா பார்க்கணும் முடியுமா, அப்போ ஏதோ ஒண்ணு பண்ண போறா, அது மட்டும் நல்லாவே தெரியுது, என்ன பண்ண போறா, ஒருவேளை சொத்தெல்லாம் எழுதி கேட்க போறாளோ, அதுக்கு தான் இந்த டிராமாவா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா அபூர்வா இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவருடைய மனசுல நட்சத்திரம் இடம் பிடிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காள அப்படிங்கவும் உடனே அபூர்வாவோட சித்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு அபூர்வா, சொத்து உன் கைக்கு வந்துதான் நினைச்சுக்கோ அப்படிங்கவும், ஏன்னா நட்சத்திரம் போடக்கூடிய டிராமா அந்த மாதிரிக்கு தான் இருக்குது அப்படிங்கும் போது உடனே அபூர்வா வந்து சித்தி நீங்க பேசாம இருக்க மாட்டீங்களா, நீங்க இப்படி பேசிட்டு இருக்குதா ஒரு காதுல விழுந்துற போகுது அப்படின்னு சொல்லவும், ஆமா ஆமா அது சரிதான், தாய் எட்டு அடி பாஞ்சா பிள்ளை பதினாறு அடி பாய்வா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது வந்து நட்சத்திராட்ட வந்து அவங்க சந்திரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள், நீ மாடலா வேற ட்ரெஸ் போடுவ, ஆனா இன்னைக்கு என்னன்னா நீ பாவாடை தாவணி கெட்டினது மட்டும் இல்லாம பூஜை பண்ற, அது மட்டுமா சோபா படத்துக்கு முன்னாடி போய் நீ ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து மனசு நிறைவா இருக்குமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்க என்னுடைய பெரியம்மா தானே, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுல என்னப்பா தப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் நானும் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்பா, நீங்கள் வந்து இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி தானே நீங்களும் ஆசைப்படுவீங்க, அதனால தான் நானும் வந்து அதெல்லாம் வந்து படிச்சுக்கிட்டேன்பா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சந்திரா வந்து சொல்கிறாங்க, உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேம்மா, இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள், உனக்கு என்ன வேணும்னு கேளு நான் தாரேன் அப்படிங்கவும் உடனே வந்து அபூர்வாவோட சித்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சொத்தெல்லாம் உன் பேருக்கு எழுதி வைக்கணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சித்தி நீங்கள் பேசாமல் இருங்க சித்தி அப்படின்னு அபூர்வா சொல்லிட்டு இருக்கவும், ஏன்னா என் பொண்ணு ஏதோ வந்து ட்ராமா போட்டுட்டு இருக்கிறா, அதனால கண்டிப்பாக வந்து அவள் அதை கேட்க தான் செய்வா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவள் ஏதோ ஒன்று கேட்கறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறா, அதனால நீங்கள் கவலைப்படவே வேண்டாம், கண்டிப்பாக என் பொண்ணு வந்து சொத்தை எழுதி வைக்கிறதுக்கு அவள் எப்படி கேட்கணுமோ அப்படி வசமாக கேட்டுருவா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அபூர்வாவோட சித்தியும் சொல்கிறாங்க, ஆமா அபூர்வா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நட்சத்திரா ஏதோ ஒரு திட்டத்தை போட்டுட்டா, பாப்போம் என்னதான் நடக்குன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பூமி இங்கே நினைக்கிறாங்க நட்சத்திரம் என்ன கேட்க போறாலும் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ சந்திரா வந்து சொல்றாங்க, என்ன நட்சத்திரா நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிற அப்படிங்கவும் அப்போ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. சத்தியமா என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு என்ன ஒண்ணுன்னு கேளு நான் தாரேன், நீ என்னன்னா சத்தியம் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாப்பா நான் ஒன்று கேட்பேன், ஆனா அதுக்குள்ள டைம் இது இப்போ கிடையாது, அதனால எனக்கு நீங்க சத்தியம் பண்ணி கொடுக்கணும், அந்த சத்தியத்துக்கு எதுக்காக நான் உங்ககிட்ட சத்தியம் வாங்கியிருக்கிறேன்னு நான் கூடி சீக்கிரமே நான் சொல்லுவேன் அப்படிங்கவும் உடனே வந்து சந்திராவும் சரி நட்ச நட்சத்திரா நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. உடனே வந்து ரொம்பவே தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா போகவும் அப்போ அபுரா நினைக்கிறாங்க, இவ எதுக்காக சத்தியம் வாங்கியிருப்பா ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்க பார்த்தோம்னா பூமி ரூமுக்கு வந்துருந்தாங்க. அப்போ பூமி நினைக்கிறாங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே, எதுக்காக சத்தியம் வாங்கினா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப நட்சத்திரம் அங்க வந்துருந்தாங்க. என்ன பூமி நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தேன், எப்படி என்னுடைய திட்டம் அப்படின்னு சொல்லவும் உடனே பூமி வந்து எரிச்சலோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீ திட்டம் போடுறன்னு தான் நல்லாவே தெரிஞ்சு போச்சுதே, ஆனா எதுக்கு போடுதுன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப நட்சத்திரம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய பிறந்த நாளுக்கு ககன் வரப்போறாரு, நான் அவர்கிட்ட என்னுடைய I love யூன்னு நான் என்னுடைய விருப்பத்தை நான் சொல்ல போறேன், அது மட்டும் இல்லாம இவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு அப்பா கிட்ட கேட்க போறேன், கண்டிப்பா அப்பா சம்மதிக்க மாட்டாரு, அப்படி சம்மதம் வாங்குறதுக்காக தான் நான் அந்த சத்தியத்தையே வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பூமி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ இந்த சத்தியத்துக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குதா, இப்ப எப்படியாவது ககன் அங்க வர விடாம நம்ம தடுக்கணுமேனு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்தது நட்சத்திரம் வந்து சொல்லிட்டு போறாங்க, இந்த ககன் வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது அங்க பார்க்கும்போது பூமி வந்து நம்ம ககனை அங்க வர விடாம தடுத்துடலாம், ஏன்னா அவர் இங்க வந்தாக்கி கண்டிப்பா வந்து இந்த மாதிரிலாம் வந்து திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறா, அதனால ஏதாவது தப்பா நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பூமி வந்து அவங்க ஃபோன் பண்றாங்க. நான் அவங்க ஃபோனை எடுக்கவே இல்லை. உடனே பூர்ணிமாவுக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே பூர்ணிமாவும் சொல்லு பூமி அப்படிங்கும்போது, ஆமா ககன் இருக்கிறாரா அவர்கிட்ட நான் பேசணும் அப்படிங்கவும், ஆமா அண்ணன் இருக்கிறாரு இரு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ககன்ட்ட கொடுக்குறாங்க. உடனே சொல்லு பூமி அப்படிங்கவும் உடனே பூமி வந்து அவங்க ககன்ட்ட கேட்குறாங்க, ஆமா நட்சத்திராவோட பிறந்த நாளுக்கு நீங்க வரப்போறீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா நான் வரப்போறேன் அப்படிங்கிறாங்க. நீங்க இங்க வரக்கூடாது அப்படின்னு பூமி தடுக்கவும் எதுக்காக நான் வரக்கூடாது அதுக்குள்ள காரணத்தை சொல்லு அப்படிங்கவும், ஏன்னா ககன் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, உன்னை பார்க்கறதுக்காகத்தானே நான் உங்க வரவே போறேன் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். இங்க பார்த்தோம்னா பூமி வந்து நினைக்கிறாங்க, ககன் மட்டும் இங்கே வந்தாக்கி கண்டிப்பாக வந்து இவ ஏதாவது வந்து ஏடா கூடமா ஏதாவது பண்ணிடுவா, அதனால நடக்கூடாம தடுக்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அதை புரிஞ்சிக்காம அவர் இப்படி வந்து வாரன்னு சொல்லி பிடிவாதம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பூமி நினைக்கவும், என்ன பூமி நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாமல் என்ன ப யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பூமி சொல்கிறாங்க, நான் தான் சொல்கிறோம்ல நீங்கள் வரக்கூடாது அப்படின்னுங்கவும், அப்படியா அப்போ நான் வரக்கூடாதுன்னா என்கிட்ட வந்து நீ வந்து நான் விரும்புகிறேன்னு சொல்லு நீ அப்படிங்கவும் இதை கிட்டதுமே பூமி சொல்கிறாங்க, அதை நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு பூமி என்கிட்ட நீ I love யூன்னு சொல்லு, நான் வரமாட்டேன் அப்படிங்கவும் அதெல்லாம் சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பூமி வந்து நினைக்கிறாங்க, ககன் என்ன பண்ண போறாரோ தெரியலன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்தது ககன் அங்கேருந்து கிளம்பி போகும்போது உடனே வந்து சாரதா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எங்கே போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் முக்கியமான ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு போய் சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து பூர்ணிமாவும் சாரதாவும் பேசிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது பூமிக்கும் ககனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பூமி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா ரொம்பவே நல்லா இருக்கும், ஆனால் பூமி மனசுல என்ன இருக்கோ தெரியலன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் சரிம்மா நம்ம உடனே ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பூமி வந்து ஃபோனில் சொல்லு பூர்ணிமா அப்படிங்கும்போது அப்போ பூர்ணிமா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் பூமி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணினேன், நீ எங்கள் அண்ணனை விரும்புறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்படி சொன்னதுமே சாரதா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பூர்ணிமா எடுத்தங்க கவுத்தோன்னு இப்படி போய் கேட்டுட்டு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருமா இதெல்லாம் சுற்றி வலிச்சு ரொம்பலாம் டைம் எடுக்கக்கூடாது, உடனே கேட்டுறணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ பூமி வந்து பதில் எதுவுமே பேசாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சாரதா வந்து ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க, பூமி இப்படி பூர்ணிமா வந்து டக்குன்னு கேட்டது நினச்சி நீ வருத்தப்படுதியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கும் இதுதாம்மா ஆசை, ஆனால் வந்து உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியல, ஆனால் வந்து அவ பூர்ணிமா கேட்டதுல ஏதாவது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பூமியே அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் வந்து ஆசைப்படுறேன் நீ எனக்கு இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு, ஆனால் உன்னுடைய விருப்பம் என்னன்னு எனக்கு தெரியலையே, ஆனால் நீ வந்து ககனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவோமா அப்படின்னு சொல்லவும் நான் பூமி வந்து எதுவுமே பதில் பேசாமல் இருக்கிறாங்க. சரிதாம்மா உனக்கு நான் டைம் கொடுக்குறேன், நீ யோசனை பண்ணி நல்ல விஷயமாவே நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கவும் இப்போ பூமி வந்து நினைக்கிறாங்க, ககன் என் மனசில் இருக்கிறது உண்மைதான், ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது, நான் தான் இவருடைய பொண்ணுன்னு வந்து ககனுக்கு தெரிய வரும்போது ககன் என்னை ஏற்றுப்பாரா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து ஒரே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா நட்சத்திராவோட பிறந்த நாள்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நட்சத்திரா வந்து ககனே தேடிட்டு இருக்கிறாங்க, எப்படியும் ககன் இன்னைக்கு வருவார், அவர்கிட்ட நம்மளுடைய விருப்பத்தை சொல்லணும், அதே மாதிரிக்கு அப்பா கிட்டயும் சொல்லிட வேண்டியதான் நினைக்கிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுது, ககன் வராங்களான்னு பார்க்க.